மனித நாகரிக வளர்ச்சிக்கு சமூக, பொருளாதார, அரசியல், நிர்வாகம், மொழி எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தியதோ அதற்கு முன்பே முதன் முதலில் மனிதர்கள் வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். அதன் வளர்ச்சிதான் நாடுகளுக்கான உறவுகளும் சமூக கலாச்சார பண்பாட்டு வளர்ச்சிகளையும் ஊக்கப்படுத்தியது. இந்த சமூக வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர்கள் வணிய செட்டியார் சமுதாயத்தினர். தொழில் அடிப்படையில் ஜாதி உருவானது என்பதற்கு வணிய செட்டியார் என்ற பெயரும் ஒரு காரணமாகும். முதன் முதலில் எள்ளிலிருந்து நெய்யை ஆட்டியெடுத்த காலமே வணிகர்களின் தோற்றமாக இருக்கலாம் என கருதப்படுகின்றது. எண்ணெய் வடித்தெடுக்கும் தொழில் செய்தமையால் வணிகர்கள் என அழைக்கப்பட்டதாக சில சான்றுகள் கூறுகின்றன. சக்கரம் போன்ற சுழலும் கருவியை கொண்டு எண்ணெய் வடித்தெடுத்ததால் சங்கரப்படியார் என அழைக்கப்பட்டனர். வணிகர்கள் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் சங்கரப்படியார் என அழைக்கப்பட்டதாக சில கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன. வணிகர்கள் செக்காளர்கள், செக்கார், வாணியன், செக்கார வாணியன், செக்கார செட்டி, நூலிலார், வணிய செட்டி, வாணிய செட்டியார் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டனர். Chettiar இனங்களில் ஒன்றாக Vanniar இனமும் உள்ளது. Chettiar என்பது எட்டி என்பதிலிருந்து மருவிய தமிழ் சொல்லாகும். அந்த கால வட இந்தியாவில் செட்டி என்ற வார்த்தை சிரேஷ்டி என அழைக்கப்பட்டது. வட இந்தியாவிலிருந்து கிபி பதினோராம் நூற்றாண்டில் தமிழகம் வந்த வணிகர்கள் தமிழகத்தில் சோழர் பகுதிகளில் தங்கி தமிழர்கள் செய்த வணிகங்களை செய்து வந்தனர். அவ்வாறு வணிகம் செய்தோரும் தங்களை செட்டிகள் என்றே அழைத்து கொண்டனர். கல் செக்கு, மரச்செக்கு என இருவகை செக்குகள் அந்த காலத்தில் காணப்பட்டன. கல் செக்கு அரசு அனுமதி பெற்ற பின்னரே நடத்தப்பட்டது. கல் செக்கு இரட்டை மாடு வைத்திருந்த வணிகர்களும் உயர்ந்தோராக கருதப்பட்டனர். மரச்செக்கு ஒற்றை மாடு வைத்திருந்த வணிகர்களும் பொருளாதாரத்தில் தாழ்ந்தோராக கருதப்பட்டனர். உணவிற்காக எண்ணெய் ஆட்டியவர்கள் தகுதி உயர்ந்தவர்களாகவும், மருத்துவம் வணிகத்திற்கான எண்ணெய் ஆட்டியவர்கள் தகுதியில் குறைந்தவராகவும் கருதப்பட்டது. வாணியர்தான் ஆட்டும் எண்ணெய் வித்தினை வைத்தும் சமூக தகுதி கணக்கிடப்பட்டது. வாணியர்கள் அசைவ மரபையும் பின்னாளில் சைவ மரபையும் போற்றினார்கள். இலங்கை சான்றுகள் வாணியர்களை வாணிய நகரத்தார் என்றே அழைத்தனர் என்று சான்றுகள் கூறுகின்றன. தொடக்கத்தில் தமிழக வணிகர்கள் தங்களை வைசியன் என்று அழைத்து கொள்ளவில்லை. ஆரிய திணிப்பின் காரணமாய் தகுதிக்காக வைசியன் என்று அழைத்து கொண்டனர் என்று கூறப்படுகின்றன. தமிழக செக்கு வடிவம் தொன்மை வாய்ந்தது. வணிகர்கள் செக்கு ஆட்டுதலுக்கு செக்கிரை என்னும் வரியை செலுத்தி வந்தனர். அந்த காலத்தில் செட்டியார்களில் நூற்றி இருபத்தாறு வகை இருந்தனர். வணிக தொழிலுக்கு தொடர்பில்லாதவரும் Chettiar என்ற பின்னோட்டத்தை பயன்படுத்தினர். கல் செக்குகள் அரசர்களால் செய்து தரப்பட்டன.
வைதிகர்களால் ஜாதிய அடக்குமுறையில் வாணியர்கள் சூத்திரர்களாக கருதப்பட்டனர். வைசியராக கூட கருதவில்லை. மனு தர்ம சாஸ்திரத்தில் மனு எண்ணெய் ஆட்டும் தொழிலை கீழானதாக வைத்துள்ளனர். எள் விஷ்ணுவின் வியர்வையில் உண்டானதால் அதை ஆட்டி எண்ணெய் எடுத்தல் பாவமாக கருதப்பட்டது. அதனால் வாணியர்கள் கீழோர் என சில இடங்களில் கருதப்பட்டனர். பூணூல் அணிய சில செட்டியார்களுக்கும் வாணியர்களுக்கும் தடை இருந்தது. திருநெல்வேலி கோவில்களில் நுழைய வாணியர்களுக்கு தடை இருந்தது. வாணிய முன்னவர்களாக வாணிய முன்னவர்களாக அன்பிற்பிரியாள், கண்ணகி கோவலன், கலிய நாயனார் ஆகியோர் கருதப்பட்டனர். Vanniar சிலர் குடித்தொழிலை கைவிட்டு கூல வாணிக தொழிலில் ஈடுபட்டார்கள். அவர்கள் வாணுவ செட்டியார்கள் என அழைக்கப்பட்டனர். சிறகு தாலி, அச்சுத்தாலி, தொப்பைத்தாலி, விசாலாட்சியம்மா, காமாட்சியம்மா என்ற பிரிவுகள் வாணியர்களில் உண்டு. காண்டல் கனிகா, தெலிகுலா, கேரள செக்காலா, பனியா போன்றோர் வாணியர்களுக்கு இணையாக பிற மாநிலங்களில் செக்கினை ஆட்டும் இனமாக இருந்தனர். அதிக அளவில் செக்கு தமிழகத்தில் மட்டுமே ஆட்டப்பட்டது. ராஜராஜ சோழன் சாளுக்கிய நாட்டிலிருந்து வந்த தைலகுலா எனப்பட்ட வடபுல வாணியர்களையும் தெலுங்கா எனப்பட்ட தெலுங்கு மக்களையும் தன் குடிமக்களுக்கு தொல்லை கொடுத்ததால் தன் நாட்டை விட்டு விரட்டியடித்தார். எனவே சோழர் தைலகுல காலன், தைலகுல காலன் என கீர்த்தி பட்டங்கள் பெற்றார். சங்கம் மருவிய காலங்களிலும் பல வணிகர்கள் தோன்றினார்கள். பொதுவாக அக்கால வணிகர்களை இரு வகையாக பிரிக்கலாம். இயற்கை பொருட்களை வணிகம் செய்தவர்கள், இயற்கை பொருட்களை கொண்டு வேறு ஒரு பொருளாக்கி விற்பனை செய்தவர்கள். எனவே இரு பிரிவினரும் இயற்கை சார்ந்தே வாழ்ந்தனர் என்று தெரிகின்றது. இயற்கை பொருள் வணிகர்கள் என்பவர்கள் உப்பு, நவரத்தினங்கள், பொன், தத்தம், பீலி, அயில், சந்தனம், புனுகு, முத்து, சிற்பி மணிகள் போன்றவை விற்பனை செய்பவர்கள். உற்பத்தி பொருள் வணிகர்கள் அரிசி, பயறு வகைகள், கிராம்பு, ஏலம், மிளகு முதலியவை விற்பனை செய்பவர்கள். பானிதம், அறுவை, பட்டு, எண்ணெய், கொழு, அங்கசாலை என பல இதில் அடங்கும். வரலாற்று சான்றுகளின்படி தமிழகத்தின் பல வணிக குழுக்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. நானா தேசி, ஐநூற்றுவர், இலங்கை வளஞ்சியர், மயிலாட்டி, சித்திரமேலி, மணிக்கிராமத்தார், இடங்கை, வலங்கை, சூதிர செட்டி, சாம பண்டசாலிகள் போன்ற குழுக்கள் இருக்கின்றன.
வடபுல வணிகக் குழுக்கள் எவை என்றால் நிகமா, புகா, சிரேணி, சங்கம் ஆகியவையாகும். இவற்றில் பல வணிகக் குழுவை பற்றி விரிவாக காணலாம். சித்திரமேழி அதாவது மணி கிராமத்தார் என்பவர்களை பற்றி காணலாம். சித்திரமேழி என்பது காவிரி பூம்பட்டின செட்டியார்களின் வெள்ளிக் கதவுகளில் பொறிக்கப்பட்டிருந்த ஏர்கலப்பை சின்னமாகும். அவர்கள் சித்திரமேழியை வணங்கியதால் அவர்கள் அழகிய ஏர்கலப்பை நாட்டார் என அழைக்கப்பட்டனர். இவர்கள் வேளாண்மையை முதன்மைப்படுத்திய நாட்டார்கள் அல்லது நகரத்தார்கள் ஆவார். மணி கிராமத்தார் என்பவர்கள் பல நகரங்களில் வாழ்ந்து வணிகம் புரிந்தவர்கள். உறையூர் மணிக்கிராமம், கொடும்பாளூர் மணிக்கிராமம், காவிரி பூம்பட்டினத்து மணிக்கிராமம் எனும் கல்வெட்டுகள் இது தொடர்பான விஷயங்களை குறிப்பிடுகின்றன. காஞ்சி, மாமல்லபுரம், பழையாறை போன்ற பெரிய நகரங்களில் வாழ்ந்தவாறு வணிகம் புரிந்தவர்கள் நகரத்தார்கள் என அழைக்கப்பட்டனர். இவர்கள் நகர ஆட்சியையும் ஏற்று நடத்தியிருக்கிறார்கள் என்று ஒரு வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. வணிக பெரு வழிகள் பற்றி காணலாம். பொருட்களை கொணரவும் கொண்டு போகவும் பெரும் வழிகள் பயன்பட்டன. மூன்று கோல், நான்கு கோல் அகலமுடைய பெருவழிகள் இருந்தன. அரங்கம் நோக்கி போந்த பெருவழி, வடுகப் பெருவழி, கொங்கு பெருவழி, தஞ்சாவூர் பெருவழி என பல்வேறு பெருவழிகள் உள்நாட்டு வணிகத்திற்கு துணை புரிந்தன. வண்டிகளையும் பொதி மாடுகளையும் வணிகர்கள் பயன்படுத்தினார்கள். வணிகத்திற்கு புறப்படும் தலைவன் சாத்தன், மாசாத்துவான் எனவும் அழைக்கப்பட்டான். பெரு வழிகளில் ஊறு நேராதவாறு இருக்க இந்த முறை கையாளப்பட்டது. களவு நிகழாமல் காக்க அந்த வழிகளில் பெரும்பாடி காவல் அதிகாரி, சிறுபாடி காவல் அதிகாரி என்பவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். மயிலாட்டி என்பவர்களை பற்றி காணலாம். மயிலாட்டி வாணியர்கள் வாணியர்கள் அல்லது சங்கரப்பாடியார் மக்களில் எண்ணெய் ஆட்டி விற்கும் ஒரு பெரிய வணுக்குழுவின் பட்டப்பெயராகும். குறிப்பாக எண்ணெய் வணிகரின் குழு கல்வெட்டுகளில் மயிலாட்டி என குறிப்பிடப்படுகிறது. இங்கே மேல்பாடி சிவன் கோவில் கல்வெட்டுக்களில் கண்டன் மறவன் என்பவன் ஒரு எண்ணெய் வணிக குழுவினன் என்பது தெரிய வருகின்றது. ஏனெனில் சங்கரபாடியானான் என்னும் தொடர் எண்ணெய் வணிகரை குறிக்கும் சொல்லாகும். மயிலாட்டி யாழ்ப்பாணத்தில் மயிலெட்டி மயிலிட்டி என்று துறைமுகமாக உள்ளது. கருமை, இருள், இரவு நேரத்தில் விளக்கரிக்கவும் அடுதலுக்கு எண்ணெய் அளிக்கும் வாணியரை மயிலாட்டி என்று அழைத்தனர். கிபி ஐந்தாம் நூற்றாண்டு மகேந்திரவர்மனின் கேத்தாண்டன்பட்டி வணிக கல்வெட்டும் மயிலாட்டி பற்றியும் வாணிகனூர் பற்றியும் கூறுகின்றது. Chettiar என்னும் பெயர் ஜாதி பெயர் அல்ல, வணிகம் செய்த குடிகளுக்கான பொது பெயராகும். செட்டிகள் தமிழகத்தில் பெரும் மதிப்புடையவர்கள் என்ற பொருளில் ஆர் விகுதி சேர்க்கப்பட்டு Chettiar என அழைக்கப்படுகின்றனர். தமிழகத்திலிருந்து உருவான எட்டி என்ற சொல்லே மருவி சிரேஷ்டி என்ற வட சொல்லானது.
செட்டி என்றே உருவானது. கர்நாடக செட்டி என்ற சொல் கடற்கரை சமூகங்களை குறித்த சொல்லாகும். செட்டிக்கும் கிரேஷ்டிக்கும் தொடர்பில்லை. செட்டி என்பது பண்டம் விற்பவர்கள் அல்லது வணிகம் புரிவர்கள் என பொருள்படும். Chettiar சமுதாயத்தில் பல பிரிவுகள் இருக்கின்றன. இன்றைய தமிழக செட்டியார்கள் பற்றி காணலாம். அகரம் வெள்ளாஞ்செட்டியார், ஆயிர வைசியர், செட்டு அல்லது செட்டி, தேவாங்கர், கற்பூர Chettiar அல்லது உப்பிலியர், காசுக்கார Chettiar, பன்னிரெண்டாம் Chettiar அல்லது உத்தம Chettiar, சாது செட்டி, தெலுங்கு செட்டி, இருபத்தி நான்கு மனை Telungu chettiar, சுந்தரம் செட்டி, Vanniar, வாணிய செட்டியார். இவர்களில் கண்டல், கனிகா, தெளிகுல செக்கலார் உட்பட பல பிரிவுகள் இதில் அடங்கும். வெள்ளாஞ்செட்டியார், வயநாடு செட்டி, Kongu chettiyar, குலால Chettiar. இவர்களில் குயவர்கள், கும்பரர்கள் இந்த பிரிவில் உள்ளனர். குரு உரணி Chettiar, மவுண்டாடன் செட்டி, சோழிய செட்டி, தெலுங்குப்பட்டி செட்டி, அரியூர் Chettiar, அரிவையூர் Chettiar, அரியூர் நகரத்தார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆரிய வைசிய Chettiar, கோமுட்டி Chettiar, ஆரிய வைசியர், வைசிய Chettiar என்று அழைக்கப்படுகிறார்கள். பலிஜா Chettiar, பேரி Chettiar, சோழபுரம் Chettiar, காயல் செட்டி, கோட்டைபுர Chettiar, கோட்டைப்புற வைசிய Chettiar, மஞ்சுபுரத்து Chettiar, மஞ்சு புத்தூர் Chettiar என்றும் அழைக்கப்படுகிறார்கள். Nattkottai chettiar, நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சைவ Chettiar, திருவெள்ளறை Chettiar போன்ற முப்பத்தி ரெண்டு சமுதாயங்கள் தமிழக செட்டியார்களில் இருக்கின்றன. தமிழ் Chettiar சமூகத்துக்கு தொடர்பில்லாத சில குடிகளும் தமிழகத்திற்கு வடபுலத்திலிருந்து வந்த சில குடிகளும் தங்கள் பெயருக்கு பின்னால் தகுதியை காரணம் காட்டி Chettiar என்னும் பின்னொட்டிகளை இடுகின்றனர் என்று குறிப்பிடுகின்றனர். மேலும் செட்டியார்கள் செய்து வந்த தொழில்களை வடபுலத்திலிருந்து வந்த குடிபெயர்வினரும் செய்தனர் என்பது வரலாறு. வடபுல குடிபெயர்ச்சியானது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் தொடர்ந்து நடைபெறுகின்றது. கிபி பதினொன்றாம் முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டில் இது உச்சம் தொட்டது. இதற்கு இந்து மத ஆதிக்கமும் ஒரு காரணம் என கூறப்படுகின்றன. தமிழகத்தில் தொல் தமிழ் தொழில் குடியில் பிறந்து தமிழை மட்டுமே தாய்மொழியாய் கொண்டு தமிழ்நாட்டிலும் பிற அயல் நாடுகளிலும் வாழ்வோர் தமிழ்குடி மரபினர் அல்லது தமிழ் ஜாதியினர் என அழைக்கப்படுகிறார்கள். Chettiar சமுதாயத்தினரின் தொழில்களை காணலாம். அன்றைய தமிழக செட்டியார்கள் மூன்று முக்கிய தொழிலை புரிந்தனர். முதன்மையாக வாணிகம், இரண்டாவதாக வேளாண்மை, மூன்றாவதாக மீன்பிடி வணிகம். இது போன்ற மூன்று தொழில்களை செய்து வந்தனர் என்று கூறுகின்றனர். முதன்மை வாணிகம் செய்தவர்கள் வைசியர்கள் என்றும், இரண்டாவதாக வேளாண்மை வணிகம் செய்தவர்கள் பூவைசியர், கோவைசியர் என்றும், மூன்றாவதாக மீன்பிடி வணிகம் செய்தவர்கள் பரதவ செட்டி என்றும் அழைக்கப்பட்டனர். தன வைசியர் தங்களை உயர்வாகவும் தங்களுள் தாழ்ந்தவராக பூவைசியரையும் கோவைசியரையும் கருதுகின்றனர். அதனை ஜாதியின் பெயர்களிலிருந்தே அறியலாம். மீன்பிடி வணிகம் பின்னானில் செட்டியார்களால் கைவிடப்பட்டது. அதை தொடர்ந்து செட்டியார்கள் செய்யவில்லை. ஆரம்ப காலத்தில் செய்திருக்கிறார்கள் என்று சில சான்றுகள் கூறுகின்றன. செட்டியார்களின் தோற்றக் கதைகள் அல்லது புலப்பெயர்ச்சி கதைகள் பல உள்ளன. நகரத்தார்கள் கூறும் கதை, கொங்கு செட்டியார்கள் கூறும் கதை, வெள்ளாம் செட்டியார்கள் கதை, ஏழு செட்டிகள் கூறும் கதை, வாணியர்கள் கூறும் கதை, இவற்றை எல்லாம் காணலாம். முதலில் நகரத்தார் பற்றி காணலாம். திருவாரூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை மனுநீதி சோழன் ஆண்டு வந்தான். அந்த காலகட்டத்தில் காஞ்சிபுரம் சோழ மண்டலத்தின் ஒரு பகுதியாக இருந்ததால் காஞ்சிபுரத்தில் இருந்த நகரத்தார்கள் சமூகத்தினர் காவிரி பூம்பட்டினத்துக்கு வந்து இறக்கும்படி மனுநீதி சோழன் அழைப்பு விடுத்தான். இதனைத் தொடர்ந்து பெரும் அளவிலான நகரத்தார்கள் காவிரி பூம்பட்டினத்துக்கு வந்து வாழ ஆரம்பித்தனர். நகரத்தார் செல்வ செழிப்புடனும் பெயரோடும் புகழோடும் வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் சோழ நாட்டை ஆண்டு வந்த பூவந்தி சோழனுக்கு அண்டை நாட்டிலிருந்து பெருமளவில் பவளங்கள் கிடைத்தது. சோழ மன்னன் அதனை தன் மனைவிக்கு மாலையாக அணிவித்து அழகு பார்க்க நினைத்தான். அரண்மனை பொற்கொல்லர்களிடம் கூறினான். அவர்கள் இதை நுணுக்கமாக செய்ய வேண்டும், பவள மாலை செய்வதற்கு பவளங்களை கோர்க்க வேண்டும் என்று கூறினார்கள். அரசன் அந்த பவளங்களை செட்டியாரிடம் கொடுத்து நீங்கள் இதை செய்து தாருங்கள் என ஒப்படைத்தார். இந்த பவளங்களை நாளை காலைக்குள் மாலையாக கோர்த்து தொகுத்து தர வேண்டும் என்று கட்டளையிட்டான். செட்டியாரும் மறுப்பு தெரிவிக்காமல் வாங்கி கொண்டு சென்று விட்டார். அவரது மகள்களான தங்கம்மையும் தாயம்மையும் அவரிடம் இது பற்றி கேட்டனர். Chettiar விவரத்தை எடுத்து சொல்ல அவர்கள் இருவரும் தாங்களே செய்து கொடுக்கிறோம் என பவளங்களை பெற்றுக்கொண்ட அந்த பெண்கள் இருவரும் பவளங்களில் துளை போட வேண்டிய இடத்தில் கருப்பு கட்டி நீரை தொட்டு வைத்து அதனை தங்கள் வீட்டின் பின்பக்கத்தில் உள்ள எறும்பு புற்றுகள் வாயிலில் வைத்தனர். அங்கு வந்த எறும்புகளும் பவளங்களில் உள்ள இனிப்பை உண்ண பவளம் பல நாட்கள் ஆகிய அரிக்கப்பட்டு துளை தானாக உருவானதாக வரலாறு. அவ்வாறு துளைகள் உருவான பவளத்தை பட்டு நூலில் மாலையாக்கி கோர்த்து தந்தையிடம் வழங்கினார்கள். செட்டியாரும் அதனை எடுத்து மன்னரிடம் கொடுத்தார். இது எவ்வாறு சாத்தியமானது என ஆச்சரியப்பட்டு கேட்ட மன்னன் தன் மகள்களை பற்றி கூறினார். உடனே அவரை சந்தித்து பாராட்ட வேண்டும் என்று வீடு வந்த மன்னர் இரண்டு மகள்கள் மீது காதல் கொண்டார். இரண்டு மகள்களையும் தான் திருமணம் செய்து கொள்வதாக கூறினார் செட்டியாரிடம். அதிர்ந்து போனார் Chettiar. ஏற்கனவே திருமணம் ஆனவர், மேலும் தான் இரண்டு மகள்களையும் திருமணம் செய்து கொள்வதாக கூறுகிறாரே என்று மன்னர் பேச்சை மறுக்கவும் முடியாமல் கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள், யோசித்து சொல்கிறேன் என மன்னரே அனுப்பிவிட்டாராம். மன்னர் பேச்சை மறுக்க முடியாமல் தவித்த செட்டியாரும் மகளை அவருக்கு திருமணம் கொடுக்க முடியாத நிலைமையை உணர்ந்தவரும் வேறு வழியின்றி இரண்டு மகள்களையும் மண்ணில் போட்டு புதைத்து ஜீவ சமாதியாக்கிவிட்டாராம். இரண்டு பெண்களான மகள்களான தங்கம்மையும் தாயம்மையும் கன்னி கழியாமல் ஜீவ சமாதி ஆனார்கள் என்று வரலாறுகள் கதைகள் சில கூறுகின்றன. பின்னர் பசி பட்டினி பஞ்சத்தால் இந்த தேசம் அழிந்து போகட்டும் என்று சாபமிட்டவாறே நாக்கை பிடுங்கி மாண்டு போனார். இந்த சம்பவத்திற்கு பிறகு பொலிவிழந்த காவிரி பூம்பட்டினத்தில் வசித்து வந்த செட்டிகுல மக்கள் அங்கிருந்து வெளியேறினார்கள். தங்கள் வழிபாட்டு வந்த கோவில் மூலவர் மரகத விநாயகரையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். தென் மாவட்டம் வந்து தங்கினார்கள். அங்கே கோயில் எழுப்பினார்கள். அந்த கோயிலே புகழ்பெற்ற கேட்டாறு தேசிகர் விநாயகர் கோவில் ஆகும். இந்த கோவில் அருகே தங்கள் குலக்கொழுந்தான் தங்கம்மை தாயம்மைக்கு தங்களது சமூக வழிபாட்டு கோவிலான முத்தாரம்மன் கோவிலில் நிலையம் கொடுத்து வழிபட்டு வருகிறார்கள். முத்தாரம்மன் மூலவராக இருக்கும் இந்த கோவிலில் தங்கம்மை தாயம்மைக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு தினசரி பூஜைகள் வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. கோட்டாறு போன்று ரணியல் வெள்ளாற்றின் கரையில் உள்ள நாகரம்மன் கோவிலிலும் தங்கம்மை தாயம்மைக்கு கோவில்கள் உள்ளன. அங்கு அவர்களுக்கு பீடமாக அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். கொங்கு செட்டியார்கள் பற்றி காணலாம். காவிரி பூம்பட்டினம் Chettiar நகரின் தலைநகர். வாழ்விடம் வணிகத்தின் தொடக்க நிலம். அன்றைய நாளில் வணிகம் என்றாலே செட்டியார்தான். வணிகம் என்பது செட்டியார்களிடம் தானே வந்துவிட்டது. அதை திறம்பட செய்த காரணத்தால் மக்களிடையே செல்வாக்கும் மதிப்பும் மிகுந்தது. வணிகத்தின் பொருட்டு தமிழகத்தின் பல பகுதிகளிலும் பல நகரங்களிலும் உலகத்தின் பல நாடுகளிலும் வாழ்ந்து வந்தனர். அரசருக்கு இணையாக செல்வத்திலும் செல்வாக்கிலும் சிறந்திருந்த காரணத்தினால் சோழ மன்னர்கள் செட்டியார்களால் தேர்வு செய்யப்பட்டு மணி மகுடம் சூட்டிக் கொள்வதை பெருமையாக கருதினர். இதனால் செட்டியார்கள் மகுடத்தன வைசியர்கள் என அழைக்கப்பட்டனர். நீதி, நேர்மை, நியாயம் இவைகளை போற்றி காத்து வந்தவர்களாதலால் வெண்மையான நெஞ்சு கொண்ட செட்டியார்கள் என்றும் அழைத்தனர். நீதிமுறை தவறிய ஒரு சோழ மன்னனால் காவிரி பூம்பட்டினத்தை விட்டு செட்டியார்கள் அகன்றனர் என்பது வரலாறு. அவ்வாறு அகன்ற செட்டியார்கள் சோழ மண்டலத்தை விட்டு தமிழகத்தின் பல பகுதிகளில் சென்று வசித்தனர். அவ்வாறு பிரிந்த அவர்கள் தங்கள் வாழ்விடத்தை மட்டுமல்ல, தங்கள் வணிக செயலையும் உற்றார் உறவுகளையும் பிரிந்து வாழ வேண்டிய அவல நிலைக்கு ஆளாக நேர்ந்தது. இவ்வாறு கொங்கு நாட்டை வந்தடைந்த செட்டியார்கள் கொங்கு செட்டியார்கள் எனவும், பாண்டிய நாட்டை வந்தடைந்த செட்டியார்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் எனவும், சேலம் பகுதியை வந்தடைந்த செட்டியார்கள் அகர வெள்ளம் செட்டியார்கள் எனவும் தங்களை இனங்கண்டனர். அவர்கள் வாழ்ந்த சூழ்நிலை மற்றும் அங்குள்ள மக்களின் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப தங்களின் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டனர். கொங்கு செட்டியார்களிலும் அவரவர் வாழ்ந்த பகுதியை கொண்டு அன்னூர் வட்டத்தார், எம்மாம்பூண்டியார், ஏழுகுளத்தோர், கண்டிசாலையார், காடாம்பாடியார், குறும்பனூரார், பவானியார், கேரளத்தார், செட்டிப்பாளையத்தார், தாயம்பாளையத்தார் என்றெல்லாம் வழிமுறை காட்டிக்கொண்டனர். Kongu chettiar, வெள்ளஞ்செட்டி, எண்ணெய் செட்டி, வணிக செட்டி, மரசெக்கின் நல்லெண்ணெய் ஆட்டி விற்பது, வியாபாரம் போன்றவை செட்டியார்களின் தொழில்களில் ஈடுபட்டனர். சோழ நாட்டில் காவிரி ஆற்றில் சோழன் தளபதி குளிக்கும் இடத்தில் குளித்த செட்டி பெண்ணை தளபதி கொன்றுவிட நியாயம் வேண்டி நின்ற செட்டிமாருக்கு துணையாக வெள்ளாளர்கள் தளபதி மேல் போர் தொடுத்து கொன்றார்கள். வெள்ளாளர் கொங்கு தேசம் வந்தபோது செட்டியார்களும் கூட வந்துவிட்டனர் என்று கூறுகின்றனர். பெருங்குடி கூட்டத்து குன்னுடையான் என்கின்ற நெல்லியங்கோடன் பங்காளிகளால் விரட்டப்பட்ட போது ஆதரித்து காத்தவர் வணிகர்குல Chettiar. சில காலனிகளில் காணியுரிமை உடையவர்கள் பல காணிகளை கொங்கு வேளாளர் செட்டியார்களிடமிருந்து பொருள் கொடுத்து பெற்று செப்பேட்டு சாசனங்கள் உள்ளன. இந்த வரலாற்றை செப்பேடுகள் கூறுகின்றன. தூரன்பாடி மயிலக்கூட்ட தலைவர் பங்காளிகளால் கொல்லப்பட்ட போது கர்ப்பிணியான அவரின் மனைவி Chettiar வீட்டில் அடைக்கலமாக இருந்தார். மகன் பிறந்து வளர்ந்த பின்னர் காணி உரிமை கேட்டு சென்றபோது அவரின் கூற்றுக்கு சாட்சியாக செட்டிமார் துணை நின்றனர். வெள்ள கோவிலில் காய்ச்சிய மழுவை கையில் ஏந்தி சத்தியம் செய்து மகனின் காணியுரிமைக்கு நிரூபித்தார். செட்டி குமாரசாமி கொங்கு வேளாளர் வழிபாடு தெய்வங்களில் ஒருவராக இன்றும் இருக்கின்றார். ஏலூர் செட்டியார்கள் பற்றி காணலாம். ஏலூர் செட்டி சமுதாயம் ஆரம்பத்தில் சோழர் சாம்ராஜ்யத்தின் பகுதியான காவிரி பூம்பட்டினத்தை சேர்ந்தவர்கள்தான். கடல் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள செல்வந்தர்கள். இந்த பண்டைய நகரம் சுனாமியால் அழிக்கப்பட்ட போது, அதாவது கிபி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி சுனாமி ஏற்பட்டதின் விளைவாக பாதிப்புக்கு ஏற்பட்டன மக்கள் பலர் பிரிந்து சென்றனர். ஏலூர் சமூக உறுப்பினர்கள் மற்ற பகுதிகளில் இடம்பெற தொடங்கினார்கள். வர்த்தக சமூகம் தங்களுடைய செல்வத்தையும் பணக்கார வாழ்க்கையையும் விட்டுவிட்டு தங்கள் குடும்ப தெய்வங்களை மற்றும் சிலைகளை எடுத்து சோழ சாம்ராஜ்யத்தை விட்டுவிட்டு காவிரி ஆற்றின் குறுக்கே பாண்டிய மற்றும் சேர பேரரசுகளுக்கு குடிபெயர்ந்தனர். குடிபெயர்ந்த மக்கள் சிலர் தொண்ணூற்றி மூன்று ஊர்களில், சிலர் காளக்குடி, தேவகோட்டை, திருப்பூர், கோவில்பட்டி, தாளையூத்து, வள்ளியூர் மற்றும் கோட்டாறு பகுதிகளில் குடியேறினர். மறவர்களின் வள்ளி நதியின் கரையோரத்தில் உள்ள ரணியலை அடைந்தனர். அன்றைய தினம் தமிழ் நாளிதழ் சித்திரை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையாகும். அவர்கள் நாகர் மானை விக்கிரகத்தையும் தங்கம்மை தாயம்மை சிலைகளையும் வைத்திருந்தனர். இந்த இரவில் அவர்கள் மூல அரிசி மாவு, வாழைப்பழம், அட்டைப்பட்டி உலர்ந்த இஞ்சி, தேங்காய் மற்றும் வெல்லம் ஆகியவற்றின் கலவையிலிருந்து நைவேத்தியம் செய்தனர்.
ஒடுப்பறை கொழுக்கட்டை படைத்தனர். சமுதாய உறுப்பினர்கள் பின்னர் சேர அரசரை சந்தித்து கீழ்கண்ட நகரங்களில் வர்த்தகத்தை நடத்த அனுமதி கேட்டனர். ரணியலுடன் கணபதிபுரம், பறக்கை, கொளச்சல், மிடலம், திருவிதன்கோட் மற்றும் பத்மநாபபுரம் ஆகியவை உள்ளடக்கியது. எனவே அவர்கள் ஏலூர் செட்டியார்கள் என அழைக்கப்பட்டார்கள். அடுத்து வெள்ளாம் செட்டியாரை பற்றி காணலாம். வெள்ளான் Chettiar, வெள்ளாஞ்செட்டியார், வெள்ளாளஞ்செட்டியார், வெள்ளாள Chettiar என்று அழைக்கப்பட்டனர். ஊரின் பெயராலும் செய்யும் தொழிலின் பெயராலும் தங்களை அழைத்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். வெள்ளாளன், வெள்ளான் Chettiar என்ற இனப்பெயருக்கு முன் கீழ்கண்ட தலைப்புகளை தாங்கி தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்றார்கள். வெள்ளன் செட்டியாரில் உள்ள உட்பிரிவுகளை காணலாம். அகரம் அல்லித்துறை நகரத்தார், அறுபத்தி நான்கு மனை Chettiar, ஏலூர் கங்கைகுல வைசியர், பூவத்தாகுடி Chettiar, சைவ Chettiar, கந்தப்பொடி Chettiar, வெண்பாவு நூல்காரர், வைகை Chettiar, Kongu chettiyar, கத்தப்பட்டு நகரத்தார், எருக்குமேனிப்பட்டி Chettiar, சுந்தரம் நகரத்தார், சோழபுரம் Chettiar, சங்குமுக பாண்டிய Chettiar, வல்லத்திராகோட்டை, பாப்பாநாடு நகரத்தார், ஏம்பல் நகரத்தார், விராலூர் நகரத்தார், அருவியூர் வடக்கு வளவு நகரத்தார், அருவியூர் தெற்கு வளவு நகரத்தார் போன்ற பிரிவுகள் வல்லான் Chettiar சமுதாயத்தில் உள்ளனர். வாணியர் Chettiar பற்றி வைசிய புராண கதை கூறுவதை காணலாம். மருத வாணிபர் என்னும் பெரும் வணிகன் காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பிள்ளை பேறு இல்லை. ஆகையால் அவன் சான்றோருக்கும் ஏழைகளுக்கும் தானங்கள் பல செய்து வந்தான். இதன் பயனாக பார்வதி தேவியின் அம்சத்துடன் மருத வாணிபருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அன்பு பிரியாள் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். அந்த குழந்தையும் அழகான பெண்ணாக வளர்ந்து பருவமடைந்தாள். அந்நாட்டு சோழ அரசன் நகர்காலம் வந்தபோது அவள் அழகி மயங்கி அவளை மணம் செய்ய எண்ணினான். இதற்கிடையே இறைவனே தொண்டை நாட்டு வணிகன் வேடத்தில் வந்து அன்பு பிரியாள் அம்மையை தானே திருமணம் செய்ய எண்ணுவதாய் கூறினான். மருத வாணிபரும் சரி என்று ஒப்புக்கொண்டான். திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமண நாளும் நிச்சயம் செய்யப்பட்டது. இந்த விஷயம் சோழ மன்னனுக்கு தெரிந்தது. உடனே அவன் தன் ஆட்களை அனுப்பி மருத வாணிபரிடம் பெண் கேட்டான். ஆனால் மருத வாணிபரோ, நாங்கள் செத்தாலும் சாவமே தவிர மாற்று இனத்தவருக்கு பெண் கொடுக்க மாட்டோம் என கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். இதனை கேட்ட அரசன் கடும் கோபமுற்றான். உடனே அரசன் தன் வேலையாட்களை அனுப்பி மருத வாணிபர் வீட்டை அலங்கரிக்க சொல்லி நாளை காலை எனக்கும் அன்பில் பிரியாளுக்கும் திருமணம் நடக்கும் என்று கூறினான். இதைக்கண்ட மருத வாணிபரோ பதறிப்போனார். வேறொருவருக்கு பெண் தருவதாய் நாம் கொடுத்த வாக்கு என்னாவது என்று எண்ணினார். சொன்ன சொல் தவறாத வாணிபர் குலத்தில் பிறந்துவிட்டு அரசனுக்கு எப்படி பெண் கொடுப்பேன் என்று பதறினார்.
அன்று இரவே அவர் அரசன் திருமணத்திற்காக கட்டியிருந்த மணப்பந்தலில் ஒரு நாயை கட்டிவிட்டு தன் மகளுடனும் தன் உறவுகளுடனும் தன் மகளுக்கு நிச்சயித்த மருமகன் ஊருக்கு சென்று விட்டார். அப்போது அவர்கள் செல்லும் வழியில் ஈசன் மணமகன் வேடத்தில் வந்தார். உடனே அவர்கள் இப்போதே திருமணத்தை நடத்தி விடலாம் என்று எண்ணி திருமணத்தை முடித்து விட்டனர். திருமணத்தை முடித்துவிட்டு அனைவரும் கிளம்பும்போது காவிரி ஆறு குறுக்கிட்டது. அனைவரும் ஒரு இடத்தில் ஏறி அந்த கரையை அடைந்தனர். அப்போது அன்பு பிரியாளையும் மருமகனையும் காணாது தவித்த மருதவாணிபர் ஆற்றில் குதித்து உயிரை விட முடிவு செய்தார். அப்போது மருத வாணிபா, யாமே உமது மகளை ஆட்கொண்டோம், எம்மை காண நீ திருவிடை மருதூர் வருவாயாக என்று அசரீரி குரல் கேட்டது. திருவிடை மருதூரை அடைந்த மருதவாணிபரும் உறவினர்களும் அன்பு பிரியாள் அம்மையும் ஈசனும் மணக்கோலத்தில் இருப்பதை கண்டனர். ஈசன் தான் அன்பு பிரியாளை மணந்த முறையை கூறி மறைந்தார். காவிரி பூம்பட்டினத்தில் அரசனோ மணப்பந்தலில் நாயைக் கண்டு கடும் கோபம் கொண்டான். அங்கிருந்த Vanniar குலத்தவர்களை அடித்து சித்திரவதை செய்தான். இதை கண்டு பயந்த வாணிகர்கள் அரசனிடம் அவர்களை நாங்கள் பிடித்து தருகிறோம் என்று கூறி செல்வாக்குடன் வாழ்ந்தனர். பல ஆண்டுகளுக்கு பின் அவர்கள் திருவிடைமருதூர் ஆலயத்தில் அன்பு பிரியாள் அம்மை திருமண உற்சவத்தை தாங்களே நடத்த தகுதியானவர்கள் என்று அரசனிடம் சென்று முறையிட்டனர். மருதவாணிபனின் உறவினர்களுக்கு தங்களுக்கு உரிமை இருப்பதாய் கூறினார்கள். அரசனும் இரு பிரிவினரும் திருவிடைமருதூர் சென்று அன்பு பிரியாள் அம்மை முன் சென்று கூப்பிடுங்கள், யார் அழைத்தால் வருகிறாளோ அவர்களே உரிமை உடையவர்கள் என்று கூறினான். அதன்படி இரு சாரரும் கோவிலுக்கு சென்று அழைத்தனர். மருதவாணிபர் உறவினர்கள் அழைத்தபோது என்ன அப்பா என்ன அப்பா என்ற குரல் வந்தது. உடனே அரசன் திருக்கல்யாண உற்சவம் நடத்த நீங்கள் நீங்கள்தான் உரிமை உடையவர்கள் என்று சாசனம் வழங்கி சிறப்பித்தான். இப்போதும் நான்காம் நாள் மாப்பிள்ளை அழைப்பு மண்டகப்படி Vanniar சமுதாயத்தவரால் நடத்தப்படுகிறது. கழுத்தறு எனப்படும் தாலி மூலம் இந்த சமூகத்தினர் வகைப்படுத்தப்படுகின்றனர். விசாலாட்சி அம்மா, காமாட்சி அம்மா, அச்சுத்தாலி, சிறகுத்தாலி, தொப்பைத்தாலி என வகைப்படுத்துகின்றனர். இந்த கோவில் மூலவர் அம்மன் சிலை அருகில் எண்ணெய் குடம் இருப்பதை இன்றும் காணலாம். இவ்வாறு தமிழக Chettiar சமுதாயம் குறித்து பல வரலாற்று கதைகள் கூறப்படுகின்றன. அவர்கள் கூறும் கதைகளுக்கும் தற்போது அவர்கள் வணங்கும் தெய்வங்களுக்கும் தொடர்பு இருப்பதாலும் அந்த கதையில் கூறப்பட்டுள்ள இடங்களும் கோவில்களும் இன்றும் இருப்பதாலும் அதை Chettiar சமுதாயம் காலங்காலமாக மரபுப்படி வணங்கி வருவதாலும் இந்த கதைகளையெல்லாம் உண்மை எனவே நமக்கு நம்ப தோன்றுகிறது. எது எப்படியோ Chettiar சமுதாயம் என்பது சமூக வளர்ச்சிக்கு, மனித முன்னேற்றத்துக்கு பெரும் பங்காற்றியது உண்மை. வணிகம் செய்தவர்கள், பொருளாதாரத்தை மேம்படுத்தியவர்கள், கலாச்சாரத்தை பரப்பியவர்கள், உழைப்பை முன்னிலைப்படுத்தியவர்கள். அவ்வாறு பல நல் ஒழுக்கத்துக்கு பெயர் பெற்ற சமூகம் Chettiar சமுதாயம் என்பது உண்மை. அதில் வணிய செட்டியார்கள் உழைப்பாளர்கள் என்பதும் நேர்மையானவர்கள் என்பதும் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் தாங்கள் ஒன்று தாங்கள் தொழில் ஒன்று என வாழக்கூடிய மதிக்கக்கூடிய பெரும் சமுதாயத்தினர் என்பது வரலாறு.